செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மொத்தமாக நாசமான மூவாயிரம் பேர் இணைப்பு காமெடியாக மாறி போனதனால் கதரும் திமுக உடன்பிறப்புகள். நாம எந்த அளவுக்கு காமெடியா மாறி போச்சு என்ற விஷயத்தை தான் பேச போறோங்க. பின்னாடி நான் சொல்ல சொல்ல திமுக நிலைமை இவ்வளோ பரிதாபமாக இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிக்கக்கூடிய நிலையில தான் திமுகவுடைய நிலைமை இருக்கிறது. இந்த இணைப்பை பற்றி நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொல்றாங்க, சீமான் என்ன சொல்றாரு, அப்படி எல்லா விஷயத்தையும் விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக ஒரு சில காமெடி காட்சிகளை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
தமிழ் கட்சியில நீங்க இருந்தீங்களா? அந்த உறுப்பினர் உங்களால காமிக்க முடியுமா?
அதெல்லாம் வீட்டுல இருக்கு.
வீட்டுல இருக்குங்களா? எடுத்துட்டு வரலீங்களா? நாம் தமிழ் கட்சியில நீங்க என்ன பொறுப்புல இருந்தீங்க?
நான் வந்து செயலாளர், டிவிஷன் செயலாளர், டிவிஷன் செயலாளர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்கீங்களா இல்ல திமுக ல வந்திருக்கீங்களா?
திமுக.
திமுக இருந்தா திமுக இருந்து எதுக்காக வந்திருக்கீங்க?
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி.
நீங்க நாம் தமிழ் கட்சியில எத்தனை வருஷமா இருந்தீங்க?
நாங்க ஒரு மூணு வருஷமா இருந்தோங்க. பெரியாரை பத்தி இழிவா பேசுறதுனால எங்களுக்கு பிடிக்கல.
பெரியாரை வந்து சீமான் என்ன இழிவுபடுத்தினாரு?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
சேலத்துல வந்துருக்கீங்களா? எதுக்காக வந்திருக்கீங்க?
மீட்டிங் வந்தோம், மீட்டிங் வந்தோம்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
சார் ஆர்ப்பாட்டமா என்னமோ சொல்லி எல்லாரும் எங்களை கூட்டிட்டு வந்தாங்க சார் ஒட்டுக்கா. ஆர்ப்பாட்டமா என்னமோ சொல்லி எல்லாரும் எங்களை கூட்டிட்டு வந்தாங்க சார் ஒட்டுக்கா.
நீங்க எத்தனை வருஷமா டிஎம்கேல இருக்கீங்க?
சார் நான் டிஎம்கே இல்லைங்க சார்.
டிஎம்கே இல்லீங்களா? நீங்க எந்த கட்சியுமே இல்லையா?
நாங்க இப்பதான் சார் புதுசா ஜாயின்
புதுசா இப்பதான் ஜாயின் பண்ணி. எந்த கட்சியும் கிடையாது.
ம்ஹும், ம்ஹும்.
அப்படியா சாப்பிட போல, அப்படியா சாப்பிட போல. சரி, என்ன மீட்டிங்? என்ன மீட்டிங்?
அதான் தெரியலீங்க, அதான் தெரியலீங்க.
மேட்டுப்பாளையத்துல ஏன் வந்திருக்கீங்க? மேட்டுப்பாளையத்துல இருந்து
எதுக்கு வந்திருக்கேன்? எதுக்கு வந்திருக்கேன்?
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா?
எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
சும்மா ஸ்டாலினை பார்க்க, சிஎம் பார்க்க.
நீங்க கட்சியில அணில?
இல்ல இல்ல இல்ல.
வெக்கப்படலையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா?
நாமக்கல்ல இருந்து எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
கட்சிக்காக ஓட்டு இல்ல, ஓட்டுக்காக.
வந்திருக்கீங்களா? ஓட்டு போட வந்திருக்கீங்களா? ஓட்டுக்காக சப்போர்ட்டுக்கு வந்திருக்கீங்களா?
சப்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். நாங்க பசங்களா ஒரு ஆறு பேரு, மொத்தமா ஒரு நாற்பது பேர் வந்திருக்கோம்.
நாற்பது பேர் திமுக காரங்க தான். சரி, என்ன மீட்டிங்? என்ன மீட்டிங்?
அதான் தெரியலீங்க.
மீட்டிங் என்ன தெரியலையா?
என்ன
இல்ல, மீட்டிங் என்னன்னே தெரியலையா?
தெரியலீங்க. ஏ ஊர் பேரு.
இப்போ திமுக உடன்பிறப்புடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் ஐயா எப்பேற்பட்ட ஆளுமை, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பேற்பட்ட ஆளுமை, அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தவங்க, ஜெயலலிதாவுக்கு வலதுகரமாக இருந்தவங்களை எல்லாம் வரவேற்று கட்சியில் இணைத்த நம்ம ஸ்டாலின் ஐயாவும் உதயநிதி ஸ்டாலினும் இன்னைக்கு சோத்துக்காகவும் நோட்டுக்காகவும் திமுகவில் வந்து இணையறேன்னு சொல்லிட்டு இணைஞ்சவனை வரவேற்று பேசுனது தான் நம்ம திமுக உடன்பிறப்புகளுக்கு மிகப்பெரிய வருத்தமாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இணைந்தவனுடைய கொள்கை என்னடா, கோட்பாடு என்னடா அப்படின்னு கேட்கின்ற போது எதுவுமே தெரியாம இந்த இணைப்பு விழாவுக்கு பிறகு சோத்துக்காகவும் பிரியாணிக்காகவும் அடிச்சுக்கினது திமுக உடன்பிறப்புகளை கதறலுடைய உச்சத்துக்கு அழைத்து கொண்டு சென்றிருக்குது. திமுக இருக்கக்கூடிய பல பேருக்கு பிரியாணி கடை பார்த்தாவே ஆகாது. பிரியாணி என்றாலே அவங்களே அடிச்சுக்குவாங்க. ஆனால் புதுசாக வந்த மூவாயிரம் பேரும் எங்கடா சோறு, எங்கடா நோட்டு, எங்கடா பிரியாணி என்று அடித்து கொண்டது நம்மளை விட இவனுங்க பிச்சைக்காரனாக்குறானுங்களாப்பா அப்படின்னு என்ன தோன்றுகின்ற அளவுக்கு தான் இருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் பிரியாணிக்காக இணைப்பு விழாவுக்கு பிறகு அடித்து கொண்ட காட்சிகளை நம்ம பார்க்கின்ற பொழுது, ஏன்னா சேகர் பாபு ஜெயலலிதாக்கு வலதுகரமாக இருந்தவங்க. அதுக்கு பிறகு தங்க தமிழ்ச்செல்வன் ஜெயலலிதாவுக்காக தொகுதியை விட்டு கொடுத்தவர். அப்புறம் முத்துசாமி ஈரோட்டில் மாபெரும் ஆளுமையாக இருந்தார். அதிமுகவிலிருந்து யார் விலகி சென்றாலும் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் போறவங்க போட்டோம், தலையில எத்தனையோ ரோமங்கள் இருக்குது, அதில் ஒரு ரோமம் உதிர்ந்து போய்விட்டது என்று நான் விட்டு விடுவேன் அப்படின்னு சொன்னவங்க நம்ம முத்துசாமி அமைச்சர் அவர்கள் ஈரோட்டிலிருந்து விலகி, அதாவது ஈரோடு பகுதியிலிருந்து அதிமுகவிலிருந்து விலகி திமுக இணைய போறார் என்று சொன்ன பிறகு ஜெயலலிதா அவர்களே இறங்கி வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி நாம தீர்த்து வைப்போம், ஏன் போறீங்க, அடுத்தது நம்ம ஆட்சி தான் அப்படின்னு முத்துசாமி கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற அளவுக்கு இறங்கி வந்தாங்க. அப்பேற்பட்ட ஆளுமை K K S S Ramachandran ஜெயலலிதாவை காப்பாற்றினதே அவரு தான். அப்புறம் ஏவா வேலு, ஜெகத் ரட்சக, நம்முடைய செந்தில் பாலாஜி, இப்படி அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக இருந்த பெரும் பெரும் ஆளுமைகள் எல்லாம் திமுக இணைகின்ற பொழுது அவங்களையெல்லாம் வாழ்த்தி வரவேற்ற நம்ம தளபதி அவர்கள் சோத்துக்கு செத்தவனெல்லாம் வரவேற்று பேசினது திமுக உடன்பிறப்புகளுக்கு ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலை கிடையாது. இப்படி கவுத்துட்டானுங்களே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்தவனுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, துணை முதல்வரையும் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு, முதல்வரையும் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு, ஒன்றுத்துக்கும் லாகி இல்லாதவன் அவன் ஓட்டே ஒழுங்கா பூத்து சென்டருக்கு போயிட்டு ஓட்டு போடுவானா என்று படிப்பறிவு இல்லாதவன்லாம் அண்ணா அறிவாலயத்தில் உட்கார வச்சு அவங்கள வாழ்த்த வச்சுட்டானே இந்த ராஜீவ்காந்தி அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் கதறுகின்றார்கள். இப்படி ஒத்த ஓட்டுக்கும் லாகி இல்லாதவங்களை பார்த்து நம்ம முதல்வரும் ஆடாடா நீங்க தாயா இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெற்றி பெற்று தர போறீங்க. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்துல திமுக கூட்டணி இருநூறு வெற்றி பெறும் என்று நினைச்சேன். ஆனா கிடையாது கிடையாது, இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கை உங்களால வந்திருக்கிறது.
திராவிடம் என்று சொல்ல சொல்ல பல பேர் கதறுகின்றான். அவன் கதறிக்கிட்டே இருக்கட்டும், நாம திராவிடம் என்று சொல்லிக்கிட்டே இருப்போம். அவன் நம்மளை விமர்சிக்க விமர்சிக்கத்தான் திமுக வளர்ந்து கொண்டே இருக்குது. விமர்சனங்களை தாங்கி தாங்கி தான் திமுக வளர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவன்லாம் நான் முதலமைச்சர் ஆவேன் என்று சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நம்ம என்ன முடிவெடுத்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டத்தில் திமுக எப்படி தேர்தல் அரசியலுக்கு வந்துச்சு, எப்படி வெற்றி பெற்றுச்சு என்று சொல்லிட்டு ஒன்னுத்துக்கும் ஆவாதனுக்கு முன்னாடி திமுக வரலாற பேசி வீணடிச்சிட்டாரே நேரத்தை அப்படின்னு வந்து திமுக உடன்பிறப்புகள் கதறுகின்றார்கள். இதெல்லாம் உண்மைதான் என்ற விஷயமானது உங்களுக்கு ஆரம்பத்தில் பார்த்த காமெடி காட்சிகளை பார்த்த உடனே உங்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கும். அதுலேயும் நம்ம துணை முதலமைச்சர் ஒரு படி மேலே போயிட்டு பாருங்க, பெரியாரை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்றான், அதெல்லாம் தாண்டி திராவிட கழகத்தை ஒழித்து விட வேண்டும் என்று சில பேர் பிரச்சாரம் பண்றான், அவனுக்கெல்லாம் நீங்க தான் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து துணை முதலமைச்சர் பேசுறாரு. ஆனா வந்திருக்கின்ற கூட்டத்தில் ஒரு ஆறு பேர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒரு எழுபத்தி எட்டு பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். மற்றவனுக்கெல்லாம் கையெழுத்து கூட போட தெரியாது, சோசியல் மீடியா இருக்குதா இல்லை என்று கூட தெரியாது. இவனுங்களை பார்த்து நமக்கு எதிராக யாரெல்லாம் கருத்தை பதிவிடுகின்றார்களோ அவங்களுக்கு நீங்க தான் பதிலடி கொடுக்கணும், நீங்க தான் பெரியாரை தூக்கி பிடிக்கணும், நீங்க தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லணும் அப்படின்னு வந்து அரைக்குவல் விடுறாரு நம்ம துணை முதலமைச்சர். வந்துக்கிறவன்லாம் சோத்துக்கு செத்தவன், இது தெரியாம போச்சு, ராஜீவ்காந்தி ஒட்டுமொத்த பேரை ஏமாத்திட்டானே அப்படின்னு வந்து நம்ம உடன்பிறப்புகள் கதறுகின்றார்கள். ஆளுநர்னா என்னான்னு தெரியாது, அவருக்கு என்ன அதிகாரமும் தெரியாது, ஆளுநருடன் வந்து ஏன் திமுக முரண்படுகிறது அப்படின்ற விஷயம் கூட தெரியாது. ஆனாலும் ஆளுநரை பற்றியெல்லாம் ஒன்னுத்துக்கும் ஆவாதங்கிட்டா போய் விளக்கமாக விளக்கி கொண்டிருக்கின்றாரே நம்ம முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக உடன்பிறப்புகள் ஆளுநரை மாற்ற வேண்டாம், அவர் மதம் சார்ந்து பேச பேசதான் திமுகவுக்கு செல்வாக்கு பெருகும், நாம ஆளுநரை மாற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு என்னைக்கும் சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டதே கிடையாது அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருமை பெருமையெல்லாம் ஒன்றுத்துக்கும் இல்லாத அத்துப்போன பதறுக்கிட்ட போயிட்டு பெருமை பேசிட்டாரே முதல்வர் அப்படின்னு தான் திமுக உடன்பிறப்புகள் கதறுகின்றார்கள். ஆண்டாண்டு காலமாக திமுக தலைமை குடும்பத்துக்கும் திமுகவுக்கும் நாம ஏகத்துக்கும் முட்டு கொடுக்கின்றோம். நம்ம மீது வைக்கின்ற நம்பிக்கையை விட இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்திருக்காங்க மூவாயிரம் பேர்னு சொன்ன பிறகு அவங்க மீது நம்பிக்கை வச்சு அவங்க இடத்துல நம்ம வரலாறெல்லாம் நம்ம போராட்ட குணத்தை எல்லாம் பேசி நேரத்தை வீணடிச்சிட்டாங்களே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக உடன்பிறப்புகள் கதறுகின்றார்கள். ஏன்னா இந்த ஆறு மாவட்ட செயலாளர்கள் எழுபத்தெட்டு பொறுப்பாளர்களை தவிர மற்றவங்க அத்தனை பேருமே வந்து எதற்காக வந்தோம் ஏன் வந்தோம் என்பதை பற்றி தெரியாதவங்க.
காசு கொடுத்தா வருவாங்க, சோறு போடுவாங்க அப்படின்னு சொன்னா வருவாங்க. மீட்டிங்குக்கு போறோமா பொழுதுக்கோ வீட்டில் எடுத்தாந்து விட்டுருவோம். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சோ நூற்றி எழுபதோ இரநூத்தி இருபதோ தான் கிடைக்கும். ஆனால் எங்களா கூட வந்தால் முந்நூறுரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களா கூட வந்தவங்க. ஆனால் இவங்கெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா என்று கூட தெரியாது. இவங்க கிட்ட வந்து இவ்வளோ நேரத்தை வீணடிச்சிட்டாரே முதல்வரும் துணை முதல்வரும் அப்படின்றது தான் திமுக உடன்பிறப்புகளுடைய கதறலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வெளியில் வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய சாட்டை சேனலானது வந்திருக்கிறவங்கெல்லாம் வந்து எதற்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு பேட்டி எடுத்து சமூக வலைத்தளத்தில் வெளியே போட்டு நாரடித்த பிறகு இதுக்கெல்லாம் எப்படா முட்டு கொடுக்குறது அப்படின்னு தெரியாம வேற கதறியே போயிட்டாங்க திமுக உடன்பிறப்புகள். அந்த அளவுக்கு மூவாயிரம் பேர் சேர்ந்த நிகழ்ச்சி மொத்தமா நாசமா போச்சு. இப்படி திமுகவினர் கதறுகின்ற இந்த தருணத்துல இன்னும் கதறலை அதிகப்படுத்தும் விதமாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த மூவாயிரம் பேர் இணைந்ததை வச்சு இன்னும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க ஒரு புகைப்படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த புகைப்படமானது தினமணியில வந்தது தான். இங்க நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. இது எந்த இடம் என்று பார்க்கின்ற போது அண்ணா அறிவாலயம். அண்ணா அறிவாலயத்தில் ஒரே அறையில மூவாயிரம் பேரை அடக்க முடியுமா? ஒரு நடுத்தர கிராமத்தில் குழந்தை குட்டி ஆண் பெண் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரையும் ஒரு ரூமுக்குள்ள கொண்டு போய் அடைக்க முடியுமா? அப்போ இவங்க மூவாயிரம் பேர் சேர்த்தாங்கன்னு சொன்னது உண்மையாகவே நிஜமா இருக்குமா? அது மட்டும் இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் போனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களுங்க, நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஏன்னா என் கட்சியிலிருந்து ஆள் பிடிச்சாதான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும், அடுத்த தேர்தலில் வெற்றி பெறும் என்று நினைக்கிறாருன்னா திமுக விட பலமான கட்சி யார் இருக்க முடியும் என்று மாத்தட்டுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய போலித்தனம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, திமுக நாம் தமிழ் கட்சியில் யார் துரோகிகள் இருக்காங்க, யார் நல்லவங்க இருக்காங்க, யார் கெட்டவங்க இருக்காங்க, சீமான் இவங்கெல்லாம் உனக்கு உதவ மாட்டாங்க என்று சொல்லி அடையாளம் காட்டி நான் அழைச்சி உடனே வந்துட்டேன் பாத்தியா, இவனை போய் நம்பி இருந்தியே அப்படின்னு வந்து துரோகிகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியிலிருந்து பிரித்து திமுகவில் கொண்டு போய் இணைச்சிக்கிறாங்க. அதனால திமுக எனக்கு நல்லது தான் பண்ணுது அப்படின்னு சீமான் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் இலைகளும் உதிரும், கிளைகளும் உதிரும். ஆனால் புதிய தளிர்களும் புதிய கிளைகளும் புதிய இலைகளும் எப்போதும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால ஒருபோதும் சரி கட்சி விட்டு ஒருத்தங்க போனாங்கன்னா நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது. துரோகிகள் யாரு, கொள்கை சார்பற்றவங்க யாரு, பணத்துக்காகவும் சோத்துக்காகவும் அணி மாறுகின்றவங்க யாரு, காட்டி கொடுக்கிறவன் யாரு, கடமையை செய்கிறவன் யாரு அப்படின்னு திமுக எங்களுக்கு உள்ளதை உள்ளபடி காட்டியிருப்பதனால நான் தாங்க திமுகவுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் பேசியிருக்கின்றார்.
இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சீமான் என்ற பேரை சொல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை சில பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் பேரெல்லாம் சொல்லி நான் அவனுக்கு ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டியது கிடையாது அப்படின்னு பேசுறாரு. மொத்தத்துல முதல்வர் சொல்வது பொய்யுங்க. ஏன்னா அடையாளமே இல்லாத கட்சியிலிருந்து யாராவது ஆள் இழுப்பாங்களா? அதுலேயும் ராஜீவ்காந்தி மாதிரி பல பேருக்கு பணம் கொடுத்து அங்கிருந்து ஆளை கூட்டுவாங்க அப்படின்னு யாராவது உத்தரவிடுவாங்களா? அது மட்டும் கிடையாது, எந்த அளவுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா ஆறு மாவட்ட செயலாளர்கள் பல்வேறுபட்ட காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினவங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் போய் முதல்வர் முன்னாடி திமுகவில் இணைந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போ மூவாயிரம் பேர் இணைந்ததுனால திமுக இருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்க? பெரியாரை விமர்சித்து விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் விலகிட்டாங்க. பெரியாரை தொட்டா சீமானுக்கு இந்த நிலை தான் அப்படின்னு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரையும் காசு கூட்டின்னு வந்து மூவாயிரம் பேர் இணைஞ்சிட்டாங்க, சீமான் கூடாரமே காலி அப்படின்னு ஸ்டிக்கரை ஓட்டுறாங்க ஐயா. இன்னைக்கும் ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் பிரச்சாரம் பண்ணாரு, அவர் பின்னாடி நின்ற ஆட்களை பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் எங்கள் கட்சியை கரைச்சிட முடியாது, அது இளைஞர் பட்டாலும் இன்னும் வீரியமாகத்தான் களமாடும். திமுக தன்னுடைய பலவீனத்தை மறைப்பதற்காகத்தான் எங்கள் கட்சியிலிருந்து ஆள் பிடிக்குது. இதற்கு முன்பாக அதிமுக சுற்றி சுற்றி வரும். இன்னைக்கு அதிமுகவை விட இன்னைக்கு பேசுபடு பொருளாக எழுச்சியாக இருப்பது சீமான் கட்சி தான். அந்த எழுச்சியை உடைக்கணும்னா ஆளை களத்தில் இறங்கி அங்கே இருக்கிறவங்கள அள்ளிக்கிட்டு வரணும். அதை தான் முதல்வரும் துணை முதல்வரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி பெயரை சொன்னாலே பயப்படுறீங்கல்ல, பெயரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு மிரட்சி வருது இல்லை, அது ஒன்னே போதும் அப்படின்னு சீமான் சொல்கிறாருங்க. எனக்கு என்னவோ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சொல்கிறது உண்மையென தான் தெரிகிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லாத கட்சி என்றால், அதில் இருக்கிற சீமான் யாருக்கும் தெரியாதவர் என்றால் எதற்காக இந்த மூவாயிரம் பேரை வரவேற்று முக்கிய அலுவலக வேலையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் சிறப்புரையாற்றி கட்சியில் சேர்க்கணும்? அப்போவே தெரிஞ்சு போச்சா, சீமான் தான் சிம்ம சொப்பனமாக இருக்கிறாரு இப்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் திமுகவுக்கு எதிராக. ஏன்னா பெரியாரை யாரும் தொட்டு விட மாட்டாங்க, அவங்களையே தொட்டு அவருடைய இமேஜே உடைக்கிறாருன்னா அப்போ சீமானை காலி பண்ணுறதை விட சீமானுக்கு பக்கபலமாக இருக்கிறவங்களை காலி பண்ணால் போதும். விஜயகாந்த் அப்படி தானே காலி பண்ணணும், அதே மாதிரி இவரையும் காலி பண்ணலாம் என்று திமுக நினைப்பதாகவும், ஆனால் நம்ம விஜயகாந்த் என்கின்றவர் வேற, நம்முடைய சீமான் என்கின்றவர் வேற. ஏன்னா திகாவிலும் இருந்திருக்கின்றார், திமுகவிலும் இருந்திருக்கின்றார். அதனால பாம்பின் கால் பாம்பரியும் என்று சொல்வது போல திக திமுகவுடைய கால்கள் என்ன என்றதும் தீமை என்ன என்பதும் சீமானுக்கு தெரியும். அதனால விஜயகாந்தை வீழ்த்திடலாம், ஆனால் சீமானை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று அவங்க தம்பிகள் சொல்றாங்க. ஸோ அரசியல் களமானது நாம் தமிழர் கட்சி திமுக இந்த இருதுருவ அரசியலை நோக்கி போதா? உங்க கருத்தை சொல்லுங்க. இல்லை மொத்தமாக தான் மூவாயிரம் பேர் இணைப்பு விழானது நாசம் ஆயிடுச்சா? உண்மைதானுங்களா? காமெடி ஆணி போனதுனால திமுக உடன்பிறப்புகள் கதறுவது உண்மைதானா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.